அனைவருக்கும் வணக்கம். கண்ணு, நம்ம வந்து இன்றைக்கி கட்டுரை பார்க்க போகிறோம், சரிங்களா? நான் போன வகுப்பில் சொல்லியிருந்தேன்ல, நூலகம் குறித்து கட்டுரை எழுதுக. உங்களுக்கு புக்கில் பார்த்தீங்கன்னா இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, சரிங்களா? நூலகம் அப்படின்னு போட்டு இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பாங்க. நம்ம வந்து அதை குறிப்பு சட்டகமாக எழுத போகிறோம், சரிங்களா? குறிப்பு சட்டகம்னு போட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, பாக்ஸ் இந்த மாதிரி போட்டுக்கிறீங்க, சரியா? உங்களுக்கு கட்டுரை எப்படி எழுதணும் அப்படிங்கிறது தெரியும்ல? உங்களுடைய இடது பக்கத்தில் வந்து இந்த தலைப்பு மட்டும்தான் வரணும், புரியுதா? உங்களுடைய வலது பக்கத்தில் தான் இதெல்லாம் குறிப்பு சட்டகம் வந்து இந்த பக்கம் வரணும். நான் இப்படி எழுதியிருக்கேன், அதனால் நீங்களும் என்ன பண்ணக்கூடாது, எல்லாமே வந்து இடது பக்கத்திலே எழுதக்கூடாது. இடது பக்கத்தில் வந்து தலைப்பு மட்டும்தான் வரும். உங்களுடைய வலது பக்கத்தில் தான் வந்து குறிப்பு சட்டகம் போட்டு நீங்கள் எழுதணும், புரியுதா? சரி, எப்பயும் போல் கட்டுரை எண் 1ன்னு போட்டுக்கோங்க. தேதி வந்து நீங்கள் என்றைக்கு எழுதுறீங்களோ அன்றைக்கி தேதி போட்டுக்கோங்க. அதே மாதிரி இந்த பக்கமும் கட்டுரை எண் 1ன்னு வரும், தேதி வரும், புரியுதா கண்ணு? திரும்பவும் சொல்கிறேன், தலைப்பு மட்டும்தான் வந்து இடதுபுறத்தில் நீங்கள் எழுதணும். இது எல்லாமே வந்து குறிப்பு சட்டகம் வந்து வலதுபுறத்துக்கு நீங்கள் கொண்டு போயிடணும், புரியுதா? சரி, அடுத்தது பாருங்கள், வலதுபுறத்தில் குறிப்பு சட்டகம் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு முன்னுரை, நூலகத்தின் தேவை, வகைகள், நூலகத்தில் உள்ளவை, படிக்கும் முறை, முடிவுரை. ஃபஸ்ட்டு பாருங்கள், முன்னுரை. தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனை தூறும் அறிவு என்கிறார் வள்ளுவர். மணற்கேணி தோண்டுவதற்கு ஏற்ப நீர் சுரக்கும், அதுபோல நாம் கற்க கற்க அறிவு வளரும். வீட்டுக்கு வெளிச்சம் தருவது சாளரம். சாளரம் அப்படின்னு என்ன கண்ணு? ஜன்னல். புத்தகங்கள் இல்லாத வீடு சாளரங்கள் இல்லாத சத்திரம் போன்றது. நூலகங்களின் வகைகள், நூலகங்களை பயன்படுத்தும் முறை பற்றி இக்கட்டுரையில் காணலாம். பாருங்க, நூலகத்தின் தேவை. ஆறில்லா ஊருக்கு அழகு பாழ் என்பது பழமொழி. ஆறு இல்லை அப்படின்னா அந்த ஊருக்கு அழகு இல்லை அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி நூலகம் இல்லா ஊருக்கு அறிவு பாழ், இது புதுமொழி, சரிங்களா? நூலகம் இல்லா ஊருக்கு அறிவு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நான் மறைந்த பின் உடல் மீது மலர் மாலைகளை வைக்க வேண்டாம், என் மடி மீது புத்தகங்களை பரப்புங்கள் என்றார் மேனாள் இந்திய பிரதமர் நேரு அவர்கள். அன்றாட நிகழ்வுகளை அறியவும் இலக்கியம், வரலாறு, பொது அறிவு, அறிவியல் என அறிவார்ந்த படைப்புகளை அள்ளி பருக உதவும் அறிவு தடாகம்தான் நூலகம். ஒரு புத்தகம் 100 நண்பர்களுக்கு சமம். ஒரு புக்கு வந்து 100 நண்பர்களுக்கு சமம்.
ஒரு நூலகம் திறக்கப்படும் போது ஒரு சிறைச்சாலை மூடப்படுகிறது என்பார் பேரறிஞர் விக்டர் ஹியூகோ. அப்படிங்கிறவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ஒரு நூலகம் வந்து திறக்கப்படும் போது ஒரு சிறைச்சாலை மூடப்படுகிறது அப்படின்னு சொல்லி யார் சொல்லியிருக்காங்க? பேரறிஞர் விக்டர் ஹியூகோ அப்படிங்கிறவர் சொல்லியிருக்கிறாங்க. சரிங்களா? அடுத்தது பாருங்கள், வகைகள் என்னென்ன, எந்த மாதிரியான வகைகள்லாம் இருக்குது? தேசிய நூலகம், மாவட்ட மைய நூலகங்கள், பொது நூலகங்கள், பகுதி நேர நூலகங்கள், நடமாடும் நூலகங்கள் என்று பல வகை நூலகங்கள் நம்மை அறிஞராக்கியே தீருவோம் என்று வரிசை கட்டி நிற்கின்றன. அங்கே எடிசன் போன்ற அறிவியல் அறிஞர்களும், காரல் மார்க்ஸ் போன்ற பொது உடைமைவாதிகளும், ராமானுஜன் போன்ற கணித வல்லுநர்களும், அண்ணா போன்ற பேச்சாளர்களும் காத்திருக்கிறார்கள். அடுத்தது பாருங்க, நூலகத்தில் உள்ளவை. நூலளவே ஆகுமாம் நுண்ணறிவு என்கிறார் ஔவையார். நாளிதழ்கள், வார இதழ்கள், தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில் இருக்கும் கதை நூல்கள், ஆய்வு கட்டுரை நூல்கள், சங்க இலக்கிய நூல்கள், கவிதை தொகுப்புகள், மருத்துவம், பொறியியல் படிப்பிற்கான நூல்கள் ஆகியவை துறைவாரியாக அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். ஒலி ஒளி பேழைகள், மின்னூல்கள், படிமங்கள் எனவும் ஒலி ஒளி நாடாக்களிலும் நூல்கள் நூலகங்களில் இருக்கும். அடுத்தது பாருங்க, படிக்கும் முறை. ஊர்ப்புற நூலகத்தில் ரூ. 20 செலுத்தி நாம் உறுப்பினராகலாம். வேண்டிய நூலை வீட்டுக்கு எடுத்து சென்று படித்துவிட்டு 15 நாட்களுக்குள் திருப்பி தர வேண்டும். ரூ. 40 செலுத்தி 2 புத்தகங்களும், ரூ. 50 செலுத்தி 3 புத்தகங்களும் பெறலாம். பள்ளி நூலகங்கள் மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு உதவுகின்றன. முடிவுரை பாருங்க. 1000 புத்தகங்களை வாசித்தவன் ஒருவன் இருந்தால் அவனை காட்டுங்கள், அவனே எனது வழிகாட்டி என்றார் ஜூலியஸ் சீசர். புரட்சி பாதையில் கை துப்பாக்கிகளை விட பெரிய ஆயுதங்கள் புத்தகங்களே என்றார் லெனின். நாமும் நூலகங்களின் துணையால் படிப்பாளியாவோம், படைப்பாளியாவோம். புரியுதா கண்ணு? இதுதான் வந்து நூலகம் பற்றிய உங்களுக்கு கட்டுரை. எல்லா பாயிண்ட்ஸுமே வந்து நீங்கள் எழுதணும்.
புரியுதா? நீங்களும் இதே மாதிரி என்ன பண்ணுறீங்க, உங்களுடைய கட்டுரை நோட்டில் எழுதுங்க. புரிஞ்சுதா? எப்படி கட்டுரை எழுதணும் அப்படிங்கிற முறை உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி வந்து இடது பக்கத்தில் தலைப்பு மட்டும்தான் வரணும், வலது பக்கத்தில் தான் வந்து குறிப்பு சட்டகம் எல்லாமே போட்டு நீங்கள் ஒவ்வொரு பாயிண்ட்ஸாக எடுத்து போட்டு கொண்டுட்டு வரணும். புரியுதா? நல்லா அழகாக எழுதுங்க. இங்கு பென் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், வேறு எந்த பென்னிலையும் எழுதக்கூடாது. பாயிண்ட்டுக்கு வேணால் நீங்கள் வந்து ஸ்டிக் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த முன்னுரை, நூலகத்தின் தேவை இருக்கு இல்லையா, இதுக்கு மட்டும் நீங்கள் வந்து ஸ்டிக் பென் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? மீண்டும் அடுத்த வகுப்பில் சந்திப்போம். நன்றி.